அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தகுதி தேர்வில் எட்டாம் வகுப்பு புதிய தமிழ் பாட புத்தகத்தில் இயல் ஒன்றுக்கான கூடுதல் வினாக்கள் மற்றும் மொழித்திறன் பயிற்சிகள் பார்க்க போகிறோம். தமிழ் மொழி வாழ்த்து இயல் ஒன்றில் கூடுதல் வினாக்கள் மற்றும் மொழித்திறன் பயிற்சி பார்க்க போகிறோம். எட்டாம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகம். கேள்வி நம்பர் ஒன்று, மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. என்றென்றும் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்று கூட்டல் என்றும். என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வானம் கூட்டல் அளந்தது. வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வானம் கூட்டல் அளந்தது. அறிந்தனைத்தும், அந்த கேள்விதான் வந்திருக்கு. அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிந்தனைத்தும். அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிந்தனைத்தும். ஆப்ஷன் சியில் உழுகும்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. கேள்வி நம்பர் அஞ்சு, வானம் கூட்டல் அறிந்த என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது வானம் அறிந்த. வானம் கூட்டல் அறிந்த என்ற என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானம் அறிந்த. தமிழ் மொழி வாழ்த்துல இடம்பெற்றுள்ள மோனை சொற்கள். மோனை சொற்கள்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது. வாழ்க வானமளந்த, வாழிய வாழ்க, எங்கள் என்றென்றும், வன்மொழி வளர்மொழி. இது எல்லாத்துலேயும் முதல் எழுத்து பாருங்க, வா வா. முதல் எழுத்தெல்லாம் ஒன்றி வருவதால் இது அனைத்தும் மோனை சொற்கள் என அழைக்கப்படுகிறது. வாழ்க வானமளந்த, வாழிய வாழ்க, எங்கள் என்றென்றும், வன்மொழி வளர்மொழி. அப்போ பாருங்க, வாழ்கல்ல வா, வானமளந்தல்ல வா, வாழியல வா, வாழ்கல்ல வா, எங்கல்ல ஏ, என்றென்றும்ல ஏ, வன்மொழியில் வா, வளர்மொழியில் வா. இப்படி முதல் எழுத்துக்கள் அனைத்தும் ஒன்றி வருவதால் இது மோனை சொற்கள் என அழைக்கப்படுகிறது. இதுதான் கேள்வி நம்பர் ஆறு. கேள்வி நம்பர் ஏழு, பறவைகள் டேஸ் பறந்து செல்கின்றன. விசும்பில். விசும்புனா வானம் அப்படின்னு அர்த்தம். விசும்புனா என்னது? வானம் அப்படின்னு அர்த்தம். பறவைகள் விசும்பில் பறந்து செல்கின்றன. இயற்கை போற்றுதல் தமிழர் மரபு. மரபுனா வழக்கம் அப்படின்னு அர்த்தம். மரபுனா என்ன அர்த்தம் தமிழில்? வழக்கம். இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. இருதிணை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் திணை. இருதிணை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஐந்து கூட்டல் பால். ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஐந்து கூட்டல் பால்.
தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற காரணமாக அமைந்தது அச்சுக்கலை. தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற காரணம் அச்சுக்கலை. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்து டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வட்டெழுத்து. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்து வட்டெழுத்து என அழைக்கப்படுகிறது. இந்த ரெண்டு கேள்வி ரொம்ப முக்கியம்ப்பா. தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற காரணமாக அமைவது அச்சுக்கலை. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்துக்கள் வட்டெழுத்துக்கள் என அழைக்கப்படுகிறது. தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் தந்தை பெரியார். தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் தந்தை பெரியார். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ ஊ. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ ஊ. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. உயிரெழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் கழுத்து. அப்போ ஆயுத எழுத்துக்கள் பிறக்கும் இடம் தலை, வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனி பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இட்டு இன்னு. நாவின் நுனி அன்னத்தின் நுனி பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இட்டு இன்னு. மேல் இதழும் சாரி கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ்வு. கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ்வு. இந்த ரெண்டு கேள்வி ரொம்ப முக்கியம். நாவி நுனி அன்னத்தின் நுனின்னு வந்துட்டா இட்டு இன்னு. கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் வந்துட்டா இவ்வு. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்படுகின்றன. சிலப்பதிகாரம் குறிப்பிடுது. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்படுகின்றன. எழுத்துக்களில் புள்ளிகளில் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். புக் பேக் கொஸ்டின் இது ரெண்டுமே. கடைசங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என குறிப்பிடப்படுது. குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம். எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். இதே இது தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டது தந்தை பெரியார். எழுத்து சீர்திருத்தம்னா பெரியார், புள்ளிகளை களைந்தவர் அப்படின்னா வீரமாமுனிவர். பொறுத்துக. இக்கு இங்கு நாவின் முதல் அன்னத்தின் அடி. இக்கு இங்கு நாவின் முதல் அன்னத்தின் அடி. இச்சு இங்கு நாவின் இடை அன்னத்தின் இடை. பஞ்சு அச்சம், பஞ்சு அச்சம், அந்த மாதிரி வரக்கூடிய வார்த்தைகள் நாவின் இடை அன்னத்தின் இடை, நாவின் இடை அன்னத்தின் இடை.
இட்டு இன்னு நாவின் நுனி அன்னத்தின் நுனி. நாவின் நுனி அன்னத்தின் நுனினாலே இட்டு இன்னு. நாவின் நுனி மேல் வாய் பல்லின் அடி. இத்து இந்து பத்து பந்து. வார்த்தையை சொல்லி பார்க்கணும். பத்து பந்து. நாவின் நுனி மேல் வாய் பல்லின் அடி. ரொம்ப முக்கியம் இது எல்லாமே. பக்கம் அரங்கம் அந்த வார்த்தையை சொல்லி பாருங்க. நாவின் முதல் அன்னத்தின் அடியை பொறுத்தது. அச்சம் பஞ்சு நாவின் இடை அன்னத்தின் இடையாக பொருந்தி வருது. எதுக்கு இந்த வார்த்தையை ஒரு சென்டென்ஸோட சொல்கிறேன்னா அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக மனப்பாடம் ஆகும். இட்டு இன்னு நாவின் நுனி அன்னத்தின் நுனி. இத்து இந்து நாவின் நுனி மேல் மேல்வாய்ப்பாலோட அடி. அடுத்து பொறுத்துக. சொல்லும் பொருளை வச்சு பொருத்தியிருக்கோம். நிரந்தரம் காலம் முழுமையும். வைப்பு நிலப்பகுதி. சூழ்களி சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி வளமிக்க மொழி. இசை புகழ். தொல்லை பழமை துன்பம். தொல்லை பழமை துன்பம். நிரந்தரம் காலம் முழுமையும். வைப்பு நிலப்பகுதி. சூழ்களி சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி வளமிக்க மொழி. இசை புகழ். தொல்லை பழமை அல்லது துன்பம். பொறுத்துக. அடுத்து சொல்லும் பொருளை பயன்படுத்தி பொருத்துதல். விசும்பு வானம். விசும்பு வானம். மயக்கம் கலவை. மயக்கம் கலவை. இருதிணை உயர்திணை அஃறிணை. அஃறிணை எப்படி பிரிப்பாங்கன்னா உயர் வல்லாத திணை ஞாபகம் வச்சுக்கணும். அல் கூட்டல் திணை உயர் வல்லாத திணை. அடுத்து வளாமை தவறாமை. வளாமை தவறாமை. ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் ஐம்பால் ஞாபகம் வச்சுக்கோங்க. மரபு வழக்கம். மரபு வழக்கம். திரிதல் மாறுபடுதல். திரிதல் மாறுபடுதல். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்க. மண் கூட்டல் பாண்டம் மட்பாண்டம். மண் கூட்டல் பாண்டம் மட்பாண்டம்னு மாறுதா? இன்னு மண்ணுன்ற இருக்க இருக்க இன்னு அங்கே இட்டா மாறுது. அதான் திரிதல், ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ திரிதல் மாறுபடுதல். செய்யுள் பாட்டு. தலா அல் தழுவுதல் அல்லது பயன்படுத்துதல். தலா அல் தழுவுதல் அல்லது பயன்படுத்துதல். மரபு வழக்கம் திரிதல் மாறுபடுதல் செய்யுள் பாட்டு தலா அல் தழுவுதல் அல்லது பயன்படுத்துதல். பொறுத்துக்களை கேட்பாங்கப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லும் பொருளும்ல.